சமச்சீர் கல்வி ஆறாம் வகுப்பு Tamil book back questions. Ramalinga Adigalar எந்த ஊரில் பிறந்தார்? கடலூர் மாவட்டம் மருதூர் என்னும் சிற்றூரில் பிறந்தார். ராமலிங்க அடிகளார் எந்த ஊரில் பிறந்தார்? கடலூர் மாவட்டம் மருதூர் என்னும் சிற்றூரில் பிறந்தார். ராமலிங்க அடிகளாரது பாடல்கள் எந்த தலைப்பில் தொகுக்கப்பட்டுள்ளன? திருவருட்பா என்னும் தொகுப்பில் தொகுக்கப்பட்டுள்ளன. ராமலிங்க அடிகளாரது பாடல்கள் எந்த தலைப்பில் தொகுக்கப்பட்டுள்ளன? திருவருட்பா என்னும் தலைப்பில் தொகுக்கப்பட்டுள்ளன. திருக்குறளை இயற்றியவர் யார்? திருவள்ளுவர். திருக்குறளை இயற்றியவர் யார்? திருவள்ளுவர். திருக்குறள் எத்தனை பிரிவுகளை உடையது? மூன்று பிரிவுகள். திருக்குறள் எத்தனை பிரிவுகளை உடையது? மூன்று பிரிவுகள். அறத்துப்பால், பொருட்பால், காமத்துப்பால். திருக்குறளில் எத்தனை அதிகாரங்கள் உள்ளன? நூத்தி முப்பத்தி மூன்று. திருக்குறளில் எத்தனை அதிகாரங்கள் உள்ளன? நூத்தி முப்பத்தி மூன்று. திருக்குறள் எந்த நூல்களில் ஒன்று? திரு பதினெண் கீழ்கணக்கு நூல்களில் ஒன்று. திருக்குறள் எந்த நூல்களில் ஒன்று? பதினெண் கீழ்கணக்கு நூல்களில் ஒன்று. ஓலைச்சுவடிகளை தேடி வந்த பெரியவர் யார்? உ வே சாமிநாத ஐயர். ஓலைச்சுவடிகளை தேடி வந்த பெரியவர் யார்? உ வே சாமிநாத ஐயர். உ வே சாமிநாத ஐயரின் வாழ்க்கை வரலாற்று நூலின் பெயர் என்ன? என் சரிதம். உ வே சாமிநாத ஐயரின் வாழ்க்கை வரலாற்று நூலின் பெயர் என்ன? என் சரிதம். உ வே சாமிநாத ஐயர் தம் வாழ்நாள் முழுவதும் ஓய்வில்லாமல் எந்த பணியை மேற்கொண்டார்? தமிழ் பணியை மேற்கொண்டார். உ வே சாமிநாத ஐயர் தம் வாழ்நாள் முழுவதும் ஓய்வில்லாமல் எந்த பணியை மேற்கொண்டார்? தமிழ் பணியை மேற்கொண்டார். உ வே சாமிநாத ஐயர் பிறந்த ஊர் எது? உத்தமதானபுரம். உ வே சாமிநாத ஐயர் பிறந்த ஊர் எது? உத்தமதானபுரம். உ வே சாமிநாத அவர்கள் அனைவரும் எவ்வாறு அழைப்பர்? உ வே சாமிநாத அவர்களை அனைவரும் எவ்வாறு அழைப்பார்? தமிழ் தாத்தா என்று அழைப்பர். முயற்சி திருவினையாக்கும் என்று கூறியவர் யார்? திருவள்ளுவர். முயற்சி திருவினையாக்கும் என்று கூறியவர் யார்? திருவள்ளுவர். உலக பொதுமறை என்று போற்றப்படும் நூல் எது? திருக்குறள். உலக பொதுமறை என்று போற்றப்படும் நூல் எது? திருக்குறள். சடகோ எந்த நாட்டைச் சேர்ந்தவர்? ஜப்பான் நாட்டைச் சேர்ந்தவர். சடகோ எந்த நாட்டைச் சேர்ந்தவர்? ஜப்பான் நாட்டைச் சேர்ந்தவர். வையம் பொருள் தருக. உலகம். வையம் என்பதன் பொருள் உலகம். மரம் என்பதன் பொருள் வீரம். மரம் என்பதன் பொருள் வீரம். அணியர் என்பதன் பொருள் நெருங்கி இருப்பவர். அணியன் என்பதன் பொருள் நெருங்கி இருப்பவர். செய் என்பதன் பொருள் வயல். செய் என்பதன் பொருள் வயல்.
நாலடியார் எந்த நூல்களுள் ஒன்று? பதினெண் கீழ்கணக்கு நூல்களுள் ஒன்று. நாலடியார் எந்த நூல்களுள் ஒன்று? பதினெண் கீழ்கணக்கு நூல்களுள் ஒன்று. பதினெண் என்பதற்கு எத்தனை என்பது பொருள்? பதினெட்டு என்பது பொருள். பதினெண் என்பதற்கு எத்தனை என்பது பொருள்? பதினெட்டு என்பது பொருள். வன்மை பொருள் தருக. கொடை. ஞாலம் பொருள் தருக. உலகம். உழுபடை பொருள். வேளாண்மை செய்ய பயன்படும் கருவிகள். வன்மை பொருள் தருக. கொடை. ஞாலம் பொருள் தருக. உலகம். உழுபடை வேளாண்மை செய்ய பயன்படும் கருவிகள். பாட்டுக்கொரு புலவன் என்று போற்றப்படுபவர் யார்? பாரதி. பாட்டுக்கொரு புலவன் என்று போற்றப்படுபவர் யார்? பாரதி. ஜாதி இரண்டொழிய வேறில்லை என்று கூறிய தமிழ் மகள் யார்? ஔவையார். ஜாதி இரண்டொழிய வேறில்லை என்று கூறிய தமிழ் மகள் யார்? ஔவையார். திருநெல்வேலி மாவட்டத்தில் எந்த சிற்றூரில் பறவைகள் புகலிடம் உள்ளது? கூந்தன்குளம் என்னும் சிற்றூரில். திருநெல்வேலி மாவட்டத்தில் எந்த சிற்றூரில் பறவைகள் புகலிடம் உள்ளது? கூந்தன்குளம் என்னும் சிற்றூரில். உலகம் முழுவதிலும் இருந்து பல நாட்டு பறவைகள் வந்து தங்கியிருக்கும் இடத்திற்கு பெயர் என்ன? பறவைகள் புகலிடம். உலகம் முழுவதிலும் இருந்து பல நாட்டு பறவைகள் வந்து தங்கியிருக்கும் இடத்திற்கு பெயர் என்ன? பறவைகள் புகலிடம். மனிதர்களின் நல்ல நண்பன் யார்? பறவைகள். மனிதனின் நல்ல நண்பன் யார்? பறவைகள். பழவேற்காடு என்னும் சிற்றூர் அமைந்துள்ள மாவட்டம் எது? செங்கல்பட்டு. பழவேற்காடு என்னும் சிற்றூர் அமைந்துள்ள மாவட்டம் எது? செங்கற்பட்டு. சமவெளி மரங்களில் நீர்நிலைகளில் வாழும் பறவை கரண்டிவாயன் கொக்கு. நீர்நிலைகளில் வாழும் பறவை கரண்டிவாயன் கொக்கு. சமவெளி மரங்களில் வாழும் பறவை செங்காகம் மஞ்சள் சிட்டு. சமவெளி மரங்களில் வாழும் பறவை செங்காகம் மஞ்சள் சிட்டு. நாலடியார் என்னும் நூலின் ஆசிரியர் யார்? சமண முனிவர்கள். நாலடியார் என்னும் நூலின் ஆசிரியர் சமண முனிவர்கள். தமிழ்நாட்டில் உள்ள பறவைகள் சரணாலயம் எத்தனை? தமிழ்நாட்டில் உள்ள பறவைகள் சரணாலயம் எத்தனை? பதிமூன்று. கூடு கட்டி வாழும் பாம்பு எது? ராஜநாகம். கூடு கட்டி வாழும் பறவை எது? ராஜநாகம். நல்ல பாம்பு நஞ்சிலிருந்து எடுக்கப்படும் மருந்து வலி நீக்கி எது? கோப்ராக்சின். நல்ல பாம்பு நஞ்சிலிருந்து எடுக்கப்படும் மருந்து வலி நீக்கியாக பயன்படுவது எது? கோப்ராக்சின். தமிழ் மொழிக்கான முதல் எழுத்துக்கள் எத்தனை? முப்பது. தமிழ் மொழிக்கான முதல் எழுத்துக்கள் எத்தனை? முப்பது. மடவார் என்பதன் பொருள் பெண்கள். மடவார் என்பதன் பொருள் பெண்கள். மனக்கினிய என்பதன் பொருள் மனதுக்கு இனிய.
மனக்கினிய என்பதன் பொருள் மனதிற்கு இனிய. உணர்வு என்பதன் பொருள் நல்லெண்ணம். உணர்வு என்பதன் பொருள் நல்லெண்ணம். நான்மணிக்கடிகை எந்த நூல்களில் ஒன்று? பதினெண் கீழ்கணக்கு நூல்களில் ஒன்று. நான்மணிக்கடிகை எந்த நூல்களில் ஒன்று? பதினெண் கீழ்கணக்கு நூல்களில் ஒன்று. நான்மணிக்கடிகை நூலின் ஆசிரியர் யார்? விளம்பி நாகனார். நான்மணிக்கடிகை நூலின் ஆசிரியர் யார்? விளம்பி நாகனார். மனைக்கு விளக்கமாக விளங்கப்படுபவர் யார்? பெண்கள். மனைக்கு விளக்கமாக விளக்கப்படுபவர்கள் யார்? பெண்கள். அன்புமிக்க புதல்வர்களுக்கு புதல்வர்களுக்கு விளக்காக விளங்குபவர் கல்வி. அன்புமிக்க புதல்வர்களுக்கு விளக்காக காணப்படுவது கல்வி. கடிகை என்பதன் பொருள் அணிகலன். கடிகை என்பதன் பொருள் அணிகலன். விளம்பி என்பதன் பொருள் ஊர் பெயர். விளம்பி என்பதன் பொருள் ஊர் பெயர். குழந்தையை தொட்டிலில் இட்டு தாய் பாடும் பாட்டு தாலாட்டு பாடல். குழந்தையை தொட்டிலில் இட்டு தாய் பாடும் பாடலுக்கு என்ன பெயர்? தாலாட்டு பாடல். ஏட்டில் எழுதாத பாடல் எவ்வாறு அழைக்கப்படுகிறது? நாட்டுப்புற பாடல். ஏட்டில் எழுதாத பாடல் எவ்வாறு அழைக்கப்படுகிறது? நாட்டுப்புற பாடல். வாய்மொழியாக பரவும் நாட்டுப்புற பாடல்களை கதைகளையும் எவ்வாறு அழைப்பர்? வாய்மொழி இலக்கியம். வாய்மொழியாக பாடப்பெறும் நாட்டுப்புற பாடல்களையும் கதைகளையும் எவ்வாறு அழைப்பர்? வாய்மொழி இலக்கியம். களைப்பு நீங்க வேலை செய்வோர் பாடுவது தொழில் பாடல். களைப்பு நீங்க வேலை செய்ய பாடுவது எந்த பாடல்? தொழில் பாடல். சென்னை போன்ற பெருநகரங்களில் மக்கள் பாடும் நாட்டுப்புற பாடல் எவ்வாறு அழைக்கப்படுகிறது? கானா பாடல். சென்னை போன்ற பெருநகரங்களில் மக்கள் பாடும் நாட்டுப்புற பாடல் எவ்வாறு அழைக்கப்படுகிறது? கானா பாடல். சாமி கும்பிடுவோர் பாடும் பாடல் எவ்வாறு அழைக்கப்படுகிறது? வழிபாட்டு பாடல். சாமி கும்பிடுவோர் எவ் பாடும் பாடல் எவ்வாறு அழைக்கப்படுகிறது? வழிபாட்டு பாடல். கல்விக்கு விளக்கு போன்றது எது? நல்லெண்ணம். கல்விக்கு விளக்கு போன்றது எது? நல்லெண்ணம். குதிரையை அடக்கிய வீரச் சிறுவன் யார்? சுவாமி விவேகானந்தர். குழந்தையை தொட்டிலிருந்து தாய்ப்பாடும் பாடல் தாலாட்டு பாடல். நேரு விரும்பி படித்த நூல்கள் எந்த மொழியில் இருந்தன? ஆங்கிலம். நேரு விரும்பி படித்த நூல்கள் எந்த மொழியில் இருந்தன? ஆங்கிலம்.
நேரு மகளுக்கு எழுதிய கடிதத்தில் எதனை பற்றி அதிகம் கூறுகிறார்? நூல்கள். நேரு மகளுக்கு எழுதிய கடிதத்தில் எதனை பற்றி அதிகம் கூறுகிறார்? நூல்கள். உலகில் மிகச்சிறந்த நாவல்களில் ஒன்று என்று நேரு குறிப்பிடுவது எது? டால்ஸ்டாய் எழுதிய போரும் அமைதியும் என்னும் நூல். உலகில் மிகச்சிறந்த நாவல்களில் ஒன்று என்று நேரு குறிப்பிடுவது எந்த நூல்? டால்ஸ்டாய் எழுதிய போரும் அமைதியும். சாகுந்தலம் என்னும் நாடகத்தின் ஆசிரியர் யார்? காளிதாசர். சாகுந்தலம் என்னும் நாடகத்தின் ஆசிரியர் யார்? காளிதாசர். உருவ வழிபாடு செய்யாமல் வெட்ட வெளியை கடவுளாக வழிபட்டவர் எந்த சித்தர்? கடுவெளி சித்தர். உருவ வழிபாடு இல்லாமல் வெட்ட வெளியை கடவுளாக வழிபட்டவர் யார்? கடுவெளி சித்தர். வைக்கம் வீரர் என்று அழைக்கப்பட்டவர் ஈ வே ராமசாமிநாதன். பெண்கள் எந்த விளையாட்டுகளை கற்றுக்கொள்ளுதல் வேண்டும் என்று பெரியார் கூறினார்? மற்போர், குத்துச்சண்டை. பெரி பெண்கள் எந்த விளையாட்டுகளை கற்றுக்கொள்ளுதல் வேண்டும் என்று பெரியார் கூறினார்? மற்போர், குத்துச்சண்டை. கடலில் எதுவாக இருத்தல் வேண்டும் என தாராபாரதி கூறுகிறார்? முத்து. கடலில் எதுவாக இருக்க வேண்டும் என்று தாராபாரதி கூறுகிறார்? முத்து. நடுவணரசு முத்துராமலிங்க தேவருக்கு அஞ்சல் தலை வெளியிட்ட ஆண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி அஞ்சு. நடுவணரசு முத்துராமலிங்க தேவருக்கு அஞ்சல் தலை வெளியிட்ட ஆண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி அஞ்சு. ஆங்கில வார்த்தைக்கு இணையான தமிழ் வார்த்தை போர்டு கரும்பலகை. போர்டு கரும்பலகை. ஸ்கூல் பள்ளிக்கூடம். ட்ரெயின் தொடர்வண்டி. ட்ரெயின் தொடர்வண்டி. புலவரின் வறுமையை பாடியவர் யார்? ராமச்சந்திர கவிராயர். புலவரின் வறுமையை பாடியவர் யார்? ராமச்சந்திர கவிராயர். பகுத்தறிவு கவிராயர் என்று அழைக்கப்படுபவர் யார்? உடுமலை நாராயண கவி. பகுத்தறிவு கவிராயர் என்று அழைக்கப்படுபவர் யார்? உடுமலை நாராயண கவி. ஊரும் பேரும் என்னும் நூலின் ஆசிரியர் யார்? ரா பி சேதுப்பிள்ளை. ஊரும் பேரும் என்னும் நூலின் ஆசிரியர் யார்? ரா பி சேதுப்பிள்ளை. இரண்டு பொருள்பட பாடுவது எது? இரட்டுற மொழிதல். இதற்கு மற்றொரு பெயர் சிலேடை. இரண்டு பொருள்பட பாடுவது இரட்டுற மொழிதல். இதற்கு மற்றொரு பெயர் சிலேடை. புலம்ப காண்பது எது? குழந்தைகள் காலில் அணியும் கிண்கிணிகள். புலம்ப காண்பது எது? குழந்தைகள் காலில் அணியும் கிண்கிணிகள்.